விடுதலை வேணும் அப்படிங்கிறதுக்காக தேவ சமூகத்தில் வந்திருப்பாங்க. இப்ப கேன்சர் நோய் சரியாயிரும். இப்ப கேன்சர் நோய் சரியான பிறகு அவங்க தேவனை அறிந்து கொள்ள வேண்டிய விதத்துல அறிந்து கொள்ள வளர தங்களை அர்ப்பணிக்காமல் இருப்பார்களே. ஆனால் அடுத்து சொல்றேன், இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் நமக்கு சரீரத்துல பலவீனங்கள் வரதான் செய்யும். எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? ஒரு தலைவலி வரதான் செய்யும். இந்த கிளைமேட் மாறின உடனே ஒரு காய்ச்சல் என்ன செய்யும்? வரதான் செய்யும். திடீர்னு சொல்லி நம்மளுடைய சரீரத்தை சில பலவீனங்கள் என்ன செய்யாது? வரதான் செய்யும். இப்ப இவங்க பலவீனத்திலிருந்து தேவன் விடுதலை தந்த பிறகு திடீர்னு ஏதோ ஒரு பலவீனம் வந்துச்சுன்னா உடனே அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா பரிகாரத்தை வேற எங்கேயாச்சும் என்ன செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, தேட ஆரம்பிச்சிருவாங்க. காரணம் என்ன? அவங்க வீடு மணலின் மேல் கட்டப்பட்ட வீடு. ஏதோ ஒரு நன்மைக்காக தேவனை தேடி வந்த வீடு. அது சின்ன ஒரு காற்று அடித்தாலும் சின்ன ஒரு அலை மோதினாலும் அது முற்றிலுமாய் இல்லாமல் போய்விடுகிறது. அல்லேலூயா. ஆனால் உங்களுடைய வீடு என்னுடைய வீடு கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடாக இருக்க வேண்டும். ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமீன். கர்த்தர் யார் என்பதை அறிந்து, அவர் யார் என்பதை உணர்ந்து, அவர் ஒருவரே இரட்சகர், அவர் ஒருவரே விடுதலை தருகிறவர், அவர் அல்லாமல் நித்திய ஜீவனுக்கு வழி இல்லை, அவரே என் ஆத்தும மீட்பர் என்பதை உணர்ந்து தேவனை ஆராதிக்கும் போது எந்த புயல் வந்து மோதினாலும் எந்த காற்று வந்து அடித்தாலும் அது அசையவில்லை. காரணம், அது கன்மலை ஆகிய கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்ட வீடாக இருக்கிறது. நல்ல கரங்களை தட்டி வாயை திறந்து, ஆண்டவரே உங்க மேல உறுதியான விசுவாசத்தை உடைய பிள்ளையாக என்னை மாற்றுவீராக. நல்ல கரங்களை தட்டி ஆண்டவரே ஸ்தோத்திரிங்க மகனா. ஆண்டவரே உங்க மேல உறுதியான விசுவாசத்தை வைக்கிற பிள்ளையாக, மகனாக, மகளாக என்னை மாற்றுவீராக. அல்லேலூயா. ஆமென். இந்த காலை வேளை சொல்கிறேன், எசேக்கியா தேவன் மேல் உறுதியான விசுவாசம் உடையவனா இருந்தான். எப்படிப்பட்ட விசுவாசமா? நல்ல வாக்கியத்தை சொல்லுவாங்க, உறுதியான விசுவாசம், உறுதியான நம்பிக்கை. அல்லேலூயா. அவர் கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கை. இன்னைக்கு நீங்களாம் சொல்றேன், கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்வோமாக. ஆமென்.